தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மன உளைச்சலில் தற்பொழுது வீட்டில் இருக்கிறார். தொடர்ச்சியாக காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட செயலாளர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளனர். அப்பாவி மக்களது உயிர்கள் பறிபோகியிருக்கிறது. இதில் அரசியலை கலந்து திமுக எப்படி செய்தால் விஜய் அவர்களது அரசியல் வாழ்க்கை முடியும் என்பதை ஒட்டுமொத்தமாக கரூரில் திமுக காட்டிவிட்டது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி ஏழாவது முறை அமையும் என்பதற்கேற்ப ஒட்டுமொத்த கரூர் மக்களது உயிரில் விளையாடி திமுக இதில் அரசியலை பார்ப்பது நியாயமா? நாம் இதை விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவோ திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடோ பேசுவது இல்லை. அதிமுகவின் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, திமுகவின் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ஏன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் விஜய் அவர்களது ரசிகர்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இதற்கு முன்னால் சினிமாவில் இருந்துள்ளார். அவருக்கென்று ஆதரவுகளும் ஆதரவாளர்களும் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஒரு இடத்திற்கு வருகை தர உள்ளார் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான கூட்டங்களும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். கரூரில் நடைபெற்றதும் அப்படித்தான். கட்டுக்கடங்காத கூட்டத்தில் கூலிப்படைகளை உள்ளே அனுப்பி சில வன்முறைகளை ஏற்படுத்தும் விதமாக விஜய் அவர்கள் மீது கற்களும் செருப்புகளும் பாய்ந்த வீடியோக்களையும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய் அவர்களே பேசியிருப்பார், எதற்காக இத்தனை ஆம்புலன்ஸ்கள், அதுவும் நிறுத்தப்பட்ட போது இங்கு நிற்க போறீங்களா இல்லை போறீங்களா, யாருக்காவது பாதிப்பு இருக்கா என்று ஆம்புலன்ஸ் டிரைவரிடமே நேரடியாக விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய வீடியோவையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மௌனமாக இருந்த டிரைவர் சிறிது நேரத்திலேயே, அதாவது மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பொழுது அங்கிருந்து செல்கிறார். ஆம்புலன்ஸிற்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக அங்கு கூடியவர்கள் தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. இதனால் அருகில் இருந்த ஜெனரேட்டர், அதாவது மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் மிகப்பெரிய ஒரு குழி இருந்துள்ளது. அதில் கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து பேர் விழுந்துள்ளனர். இதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த ஆம்புலன்ஸ் தான். ஆம்புலன்ஸிற்கு வழிவிட வேண்டும் என்பதற்காகவே கூட்ட நெரிசலில் ஒருவருக்கு மேல் ஒருவர் விழுந்து எதிர்பாராத விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் இதை மிகப்பெரிய ஒரு அரசியலாகவும் கூலிப்படைகளை ஏவியது அப்பட்டமாக தெரிய வருகிறது. உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக மார்ச்சுவரிக்கு அனுப்புகிறார்கள். எதற்காக இத்தனை வேடம் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அரசியலில் இருந்து விஜய் அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய